அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ், அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வகைரல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வகுல்ல முஹதஸத்தின் பித்ஆ வகுல்ல பித்அத்தின் ضலாலா வகுல்ல தலாலத்தின் ஃபின்னார். வார்த்தைகளில் சிறந்தது வல்லவன் ரஹ்மானின் வார்த்தை என்றும், நடைமுறைகளில் சிறந்தது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறை என்றும், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளுக்கு பின்னால் மார்க்கத்தில் புதிதாக புகுத்தப்பட்டவைகள் கர்மங்களிலே மிக மோசமானவைகள் பித்அத்துகள், எல்லா பித்அத்துகளும் வழிகேடுகள், எல்லா வழிகேடுகளும் மனிதனை நரகத்துக்கிட்டுச் செல்லும் என்று சொன்னவனாக இச்சொற்பொழிவை ஆரம்பிச்சுகின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாமெல்லாம் இப்பொழுது ஷஅபான் மாதத்திலே வீற்றிருக்கின்றோம். ஷஅபான் மாதத்தை பொறுத்தவரையில் அந்த ஷஅபான் மாதம் வந்துவிட்டால் முஸ்லிம் சமூகம் ஒரு விதமான சந்தோஷம், ஒரு விதமான மகிழ்ச்சி அடைகின்றார்கள். காரணம் என்னவென்றால், ரமலானுக்கு முந்திய மாதம் என்ற அடிப்படையில் ரமலானை வரவேற்க தயாராகி விடுகின்ற ஒரு நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். அதே நேரத்தில் இந்த ஷஅபான் மாதம் வந்துவிட்டால் அந்த ஷஅபான் மாதத்தின் 15வது தினத்திலே நோன்பு பிடித்து மகரிபுக்கு பின்னால் 3 யாசின்களை ஓதி வித்தியாசமான பிரார்த்தனைகளை எல்லாம் செய்து இரவையில் இரொட்டிகளை சுட்டு அந்த நாளை கொண்டாடக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய முன்மாதிரியாக இருக்கின்ற நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷஅபான் மாதத்தை பற்றி என்ன சொல்லி இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், ஷஅபான் மாதத்தை பொறுத்தவரையில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கவனிப்பு செலுத்தி இருக்கின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள், மா ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தக்மல சியாம ஷஹரின் கத்து இல்லா ரமலான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை தவிர்ந்த வேறு எந்த மாதத்தையும் பரிபூரணமாக நோன்பு பிடித்ததை நான் பார்த்தது கிடையாது. வமா ரஅய்துஹு ஃபீ ஷஹரின் அக்ஸர சியாமம் மின்ஹு ஃபீ shahbaan. அதே போன்று ஷஅபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு பிடித்ததை போன்று வேறு எந்த மாதத்தில் நோன்பு பிடித்ததையும் நான் பார்த்ததில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்ற ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ஹதீஸை நாங்கள் பார்க்கிற பொழுது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷஅபான் மாதத்தில் அதிகமான நோன்புகளை பிடித்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகின்றது. எந்த அளவுக்கு நபிகளார் பிடித்தார்கள்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சொல்கிறார்கள், கான யசூமு ஷஅபான குல்லஹு, ஷஅபான் முழுக்கவுமே நோன்பு பிடிக்கிற அளவுக்கு நபிகளார் அதிகமாக பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்கிற செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு அறிவிப்பில் எப்படி வருகிறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபான் மாதத்தில் பெரும்பான்மையான பகுதியை நோன்பு பிடிக்கக்கூடிய நிலையில் கழித்தார்கள் என்ற ஹதீஸையும் நாங்கள் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம். எனவே சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், இந்த ஷஅபான் மாதத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நோன்பு பிடித்திருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூட சொல்லுகின்றார்கள், எனக்கு ரமலான் மாதத்தில் விடுபடக்கூடிய அந்த நோன்புகளை எல்லாம் ஷஅபான் மாதத்தில் தான் பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தேன் என்று சொல்லுகிற அளவுக்கு ஷஅபான் மாதத்தை நோன்பு பிடிப்பதில் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்க முடிகின்றது. ஆனால் இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்தின் நிலை என்ன என்று பார்த்தால், அந்த ஷஅபான் மாதத்திலே 15வது தினத்தை முன்னிட்டு பராஅத் என்ற ஒரு நோன்பை பிடிக்கக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இப்படி நபிகளாருடைய நடைமுறையிலே நபிகளார் இப்படி ஒரு வழிமுறையை காட்டி தந்திருக்கிறார்களா என்று நாங்கள் ஹதீசுகளை ஆய்வு செய்து பார்க்கிற பொழுதோ, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ நோன்புகளை எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார். ரமலான் மாதத்தில் கடமையான நோன்பு, ரமலான் மாதத்துக்கு பின்னால் ஷவ்வால் மாதத்தில் 6 நோன்பு என்று, அதற்கு பின்னால் முஹர்ரம் மாதத்தில் அரஃபாவுடைய நோன்பு என்று, அதே போன்று இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தில் அரஃபா நோன்பு என்று, முஹர்ரம் மாதத்தில் ஆஷூரா தாசுஆ நோன்பு என்று, அதே போன்று ஒவ்வொரு மாதத்திலும் ஐயாமுல் பீல் வெள்ளை நாட்களை நோன்பு என்று 13, 14, 15வது நாட்களில் பிடிக்கின்ற நோன்பு, வாரத்தின் அடிப்படையில் திங்கட்கிழமை வியாழக்கிழமையிலே பிடிக்கின்ற நோன்பு, இப்படியெல்லாம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஃபிலான நோன்புகளை எங்களுக்கு காட்டி தந்திருக்கிற பொழுது அந்த ஹதீசுகளை நாங்கள் ஷஅபான் மாதத்தை முன்னிட்டு நபிகளார் பராத் என்ற ஒரு நோன்பை பிடித்ததாக எந்த ஹதீஸிலும் பார்க்க முடியவில்லை. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அப்படி இருக்கிற பொழுது முஸ்லிம் சமூகம் இந்த ஷஅபான் மாதத்தை முன்னிட்டு ஒரு நோன்பை விசேடமாக குறிப்பிட்டு பிடிக்கிறார்கள் என்று சொன்னால் நபிகளாருடைய நடைமுறையிலே அப்படி ஒரு சுன்னாவை பார்க்க முடியவில்லை. நபிகளாருடைய சுன்னாவிலே நடைமுறையிலே இல்லாத ஒன்றை நாங்கள் செய்தால் எங்களுக்கு என்ன கிடைக்கப் போகிறது? நபிகளார் சொல்லுகின்றார்கள், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். ஒருவன் ஒரு அமலை செய்கின்றான், அந்த அமலுக்கு எங்களுடைய ஓர்டர், எங்களுடைய ஏவல் இல்லை என்றால், எங்களுடைய வழிகாட்டுதல் இல்லை என்றால் ஃபஹுவ ரத்துன், அது தட்டப்படும், ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று நபிகளார் சொல்லுகின்றார். முஸ்லிமிலே இந்த ஹதீஸை பார்க்கின்றோம். எனவே அன்பான் இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகளாருடைய நடைமுறையிலே, நபிகளாருடைய சுன்னாவிலே வராத ஒரு நோன்பை நாங்கள் பிடிப்போமாக இருந்தால், வணக்கமாக செய்வோமாக இருந்தால் அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாத ஒன்றாக போய்விடும் என்பதை நாங்கள் உள்ளத்திலே ஆழமாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். இப்படி சொல்கிற பொழுதோ எங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், நல்லதைத்தானே செய்கின்றோம், பாவத்தையா செய்கிறோம் என்ற ஒரு கேள்வி வரலாம். அப்படி ஒரு கேள்வி வந்தால் நாங்கள் நிதானமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹ் தொழுகைக்கு பின்னால் 2 ரக்காத்து சுன்னாக்களை காட்டித் தருகிறார். அந்த இரண்டை விட அதிகமாக எங்களுக்கு 4 தொழ முடியுமா? சுபகுக்கு முன்னால் இதற்கு பிறகு நாங்கள் 4 தொழ போகிறோம் என்று ஒரு சுன்னாவை அடையாளப்படுத்த முடியுமா? சிந்தனை செய்து பாருங்கள். அதை சிந்தனை செய்து பார்க்கிற பொழுது எல்லா முஸ்லிம்களும் என்ன சொல்வோம்? தொழுகை என்பது நல்ல ஒரு வணக்கமாக இருந்தாலும் நபிகளார் சுபஹுக்கு முன்னால் 2 ரக்காத்து காட்டி தந்திருக்கிற பொழுது அதை நாளாக தொழ முடியாது. முடிவெடுப்போமா இல்லையா? துகரை நாளாக தொழுத நபிகளாருக்கு, அசரை நாளாக தொழுத நபிகளாருக்கு, இஷாவை நாளாக தொழுத நபிகளாருக்கு ஏன் மக்ரிபை நாளாக தொழ முடியவில்லை? ஒரு ரக்காத்தை கூட்டி தொழுவது நல்லமா சரியில்லையா? நல்லம் என்கின்ற அடிப்படையில் மக்ரிபை நாளாக ஆக்க முடியுமா என்றால் அது ஒருபோது முடியாது. ஏன்? நபிகளாரை பின்பற்றி செய்யப்படுகிற பொழுதுதான் அந்த வணக்கம் ஏற்கப்பட போகிறது என்பதை முஸ்லிம்களாகிய நாங்கள் விளங்கி வைத்திருக்கிறோம். அதே போன்று திங்கட்கிழமையிலே நோன்பு பிடிப்பதை நபிகளார் வழிமுறையாக காட்டி தந்தார்கள். வியாழக்கிழமையில் நோன்பு பிடிப்பதை வழிமுறையாக காட்டி தந்தார்கள். இப்பொழுது நாங்கள் எல்லோரும் சேர்ந்து செவ்வாய்க்கிழமையிலே ஒரு நோன்பை அறிமுகப்படுத்த முடியுமா? புதன்கிழமையிலே ஒரு நோன்பை அறிமுகப்படுத்த முடியுமா? என்ன நல்லதைத்தானே செய்கிறோம் என்று ஒரு நோன்பை அடையாளப்படுத்த முடியுமா என்றால் எல்லா முஸ்லிம்களும் நாம் என்ன சொல்வோம்? அப்படி ஒன்றை செய்ய முடியாது. காரணம் என்ன? நல்லதாக இருந்தாலும் நபிகளாருடைய வழிமுறையிலே இல்லை என்று சொல்வோம். அதே போன்றுதான் மாதத்தின் அடிப்படையில் நோன்பு என்று வருகிற பொழுதோ ஷவ்வால் மாதத்தில் 6 நோன்பை காட்டி தந்த நபிகளாருக்கு, முஹர்ரம் மாதத்தில் ஆஷூரா தாசுவாவுடைய நோன்பை காட்டி தந்த நபிகளாருக்கு, துல்ஹிஜ்ஜா மாதத்தில் அரஃபாவுடைய நோன்பை காட்டி தந்த நபிகளாருக்கு shahbaan மாதத்தில் ஏன் பராஅத் என்ற ஒரு நோன்பை காட்டித்தர முடியவில்லை? எனவே நபிகளார் காட்டித்தரவில்லை என்றால் எப்படி நாங்கள் சுபகுக்கு முன்னால் நாலு ரக்காத் சுன்னத்து தொழுவதில் முடிவெடுத்தோமோ, மகரிபுடைய தொழுகையை 4 ரக்காத்தாக தொழ முடியாது என்று எப்படி முடிவெடுத்தோமோ, செவ்வாய்க்கிழமையிலோ புதன்கிழமையிலோ குறிப்பிட்டு ஒரு நோன்பை உருவாக்க முடியாது என்று எப்படி முடிவெடுத்தோமோ, அதே போன்று ஷஅபான் மாதத்துக்கு என்று ஒரு நோன்பை உருவாக்க முடியாது. உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதா? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஷஅபான் முழுக்க நீங்கள் நோன்பு பிடியுங்கள், தவறு கிடையாது.
அதே போன்று திங்கட்கிழமை வியாழக்கிழமையிலே பிடித்து வருபவர்களாக இருக்கிறீர்களா? அந்த நாளையிலே பிடித்து வாருங்கள், தவறு கிடையாது. ஐயாமுல் பீல் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு மாதத்திலும் நீங்கள் 13, 14, 15வது நாட்களில் நோன்பு பிடிக்கிறீர்கள் என்றால் அந்த அடிப்படையில் ஷஅபான் மாதத்திலும் பிடியுங்கள், தவறு கிடையாது. இதையெல்லாம் செய்யாத நீங்கள் ஷஅபான் மாதத்தை மாத்திரம் குறிப்பிட்டு 15வது நாளை நோன்பு பிடித்து அமல் செய்வது என்பது நபி வழியில் இல்லாத ஒன்று என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதற்கு ஒரு ஹதீஸை சொல்லுவார்கள். என்ன ஹதீஸ் என்றால், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்களாம். எப்படி? இதா கான லைலத்தன் நிஸ்ஃபி மின் ஷஅபான், ஷஅபானுடைய அரை பாதியான அந்த 15வது இரவு வந்துவிட்டால் ஃபகூமு லைலஹா, அதனுடைய இரவு நேரத்தில் நீங்கள் நின்று வணங்குங்கள். வசூமு நஹாரஹா, அதனுடைய பகல் நேரத்திலே நோன்பு பிடித்துக் கொள்ளுங்கள் என்ற ஒரு ஹதீஸை பார்க்க முடிகிறது. எப்படி வருகிறது? தொடர்ந்து வருகிறது. ஏனென்றால் அதனுடைய மக்ரிபு நேரத்திலே அல்லாஹ் அடிவானத்துக்கு இறங்கி, என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகின்ற யாரும் இருக்கிறீர்களா? அவருக்கு நான் பாவ மன்னிப்பு அளிக்கின்றேன். என்னிடத்தில் உணவு தேடுகின்ற யாரும் இருக்கிறீர்களா? நான் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கின்றேன். சோதனையில் அகப்பட்ட யாரும் விடுதலையை தேடுகின்றீர்களா? உங்களுக்கு நான் விடுதலையை தருகிறேன் என்று சுபகு வரைக்கும் அல்லாஹ் சொல்வதாக ஒரு ஹதீஸை நாங்கள் பார்க்க முடிகின்றது. இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் இது இட்டுக்கட்டப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கு. அபூதாவுதுல வரக்கூடிய ஹதீஸு, இந்த இப்னு மாஜால வரக்கூடிய ஹதீஸு. ஆனால் இது இட்டுக்கட்டப்பட்ட நபிகளாரின் மீது பொய்யாக சொல்லப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த அறிவிப்பாளர் துறையிலே அபூபக்கர் இப்னு அப்துல்லா என்பவர் வருகிறார். அவருடைய பேராக இப்னு அபி சுப்ரா என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். அவர் நபிகளாரின் மீதே பொய் சொல்லக்கூடியவராக இருந்தார் என்று ஹதீஸ் கலையில் அறிமுகமாக்கப்பட்டவர். எனவே நபிகளாரின் மீது இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தியை வைத்து ஒரு வணக்கத்தை உருவாக்க முடியுமா என்றால் முஸ்லிம் சமூகம் உருவாக்க முடியாது என்ற நிலையிலேதான் ஹதீஸ் கலை அறிஞர்கள் எல்லாம் இருக்கின்ற ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். நபிகளார் என்ன சொன்னார்கள்? என் மீது யாராவது ஒருவர் வேண்டுமென்றே பொய்யுரைப்பாராக இருந்தால் அவர் நரகத்தில் ஒரு இடத்தை ஒதுக்கிக் கொள்ளட்டும் என்று சொன்னார். இந்த அளவு தெளிவாக நபிகளாரின் மீது பொய் சொல்வது பெரும் பாவம் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற பொழுது அவர்களின் மீது பொய்யாக சொல்லப்பட்ட ஒரு ஹதீஸை வைத்து ஒரு வணக்கத்தை உருவாக்க முடியுமா என்று இஸ்லாமிய உறவுகள் சிந்தனை செய்து பார்க்கிற ஒரு கடமை இருக்கிறது. எனவே ஷஅபான் மாதத்திலே பிடிக்கப்படுகின்ற பராஅத் என்ற ஒரு நோன்புக்கும் இஸ்லாத்தின் அடிப்படைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நபிகளார் காட்டித்தராத ஒன்று என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், அந்த ஷஅபான் மாதத்திலே பராஅத்துடைய நோன்பை பிடித்துவிட்டு 3 யாசீன் ஓதுகின்ற வழமையை முஸ்லிம் சமூகத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். மக்ரிபு தொழுகைக்கு பின்னால் விசேடமாக அந்த 3 யாசீனை ஓதி 3 விதமான துவாக்களை ஓதுவார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல் குர்ஆன் யாருக்கு இறக்கப்பட்டது? நானும் நீங்களும் நிதானமாக சிந்தனை செய்து பார்ப்போம். அல் குர்ஆன் யாருக்கு இறக்கப்பட்டது?
சூரா யாசின் யாருக்கு இறக்கப்பட்டது? நபிகளாருக்கு அல்லவா இறக்கப்பட்டது. அந்த முஹம்மது நபி அவர்கள் இந்த யாசீனை இந்த நேரத்திலே குறிப்பிட்டு ஓதுங்கள் என்று சொல்லி தந்தார்களா? நல்லதைத்தானே செய்கிறோம் என்றால் நபிகளார் காட்டித்தராதது எப்படி நல்லதாக இருக்கலாம்? சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில சூறாக்களை குறிப்பிட்டு சொன்னார்கள், இந்த நேரத்தில் ஓதிக்கொள்ளுங்கள், 5 நேர தொழுகைக்கு பின்னாலும் 3 குல் சூறாக்களை ஓதிக்கொள்ளுங்கள் என்று நபிகளார் சொல்லி தந்தார்கள். இரவு நேரத்திலே ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி தந்தார்கள். உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் சூரத்துல் பக்ராவை ஓதுங்கள், ஷைத்தான் விரண்டோடுவான் என்று சொன்னார்கள். இப்படியெல்லாம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய சூறாக்களை குறிப்பிட்டு ஓதுகின்ற நேரங்களை சொல்லித் தந்தார். அந்த அடிப்படையிலே எங்காவது ஒரு ஹதீஸிலே ஷஅபானுடைய மாதத்தின் 15வது இரவையிலே 3 விடுத்தம் யாசீனை ஓதுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத்து கிடைக்கும், உங்களுடைய பிரச்சனை நீங்கும் என்ற ஹதீசுகளை பார்க்க முடிகிறதா என்றால் எந்த ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளை பார்க்க முடியாது. எனவே நபி வழிகள் காட்டித்தராத ஒரு முறையிலே நாங்களாக தீர்மானித்து நல்லது என்று முடிவு பண்ணி 3 யாசீனை ஓதி ஒரு விதமான முறையிலே நாங்கள் பிரார்த்தனை செய்தால் அது அங்கீகரிக்கப்படுமா என்பதை பற்றி கொஞ்சம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டிய கடமை முஸ்லிம்களாகி எங்களுக்கு இருக்கிறது. எனவே அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி 3 யாசீனை குறிப்பிட்டு ஓதி பிரார்த்தனை செய்கின்ற ஒரு வழிமுறையும் நபிகளாருடைய அந்த வணக்க வழிபாடுகளில் சுன்னாக்களில் கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு நாங்கள் செய்கின்ற வணக்க வழிபாடுகளை நபிகளார் செய்திருக்கிறார்களா என்று பார்த்து செய்கின்ற ஒரு நிலை வர வேண்டும். அடுத்த விடயம் என்னவென்றால், அந்த இரவையை குறிப்பிட்டு ஏதாவது தொழுகைகளை தொழ முடியுமா என்று கேட்டால், அதை பொறுத்தவரையில் நாங்கள் வளமையாக தொழுது வருகின்ற தொழுகையாக இருந்தால் அந்த இரவையிலும் தொழுவலாம், தவறு கிடையாது. அப்படி வளமையாக தொழுது வராமல் இந்த இரவை மாத்திரம் குறிப்பிட்டு சலாத்துர் ரகாயிபு என்று 100 ரக்காத் தொழுகிற வளமை இருந்திருக்கிறது. அந்த இரவுக்கு மாத்திரம் குறிப்பிட்டு 6 ரக்காத்துக்கள் தொழுகிற வளமை இருந்திருக்கிறது. இப்படியெல்லாம் தொழுகிற ஒரு நிலை இருக்குமாக இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத முறையிலே நாங்கள் வணக்கங்களை செய்து அல்லாஹ்விடத்தில் குற்றவாளிகளாக நாங்கள் மாறிவிடக் கூடாது. ஏனென்றால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஹதத ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். இந்த மார்க்கத்திலே இல்லாத ஒரு விடயத்தை யாராவது புதிதாக உருவாக்கினால், நபிகளார் எப்படி சொல்கிறார்கள், இந்த மார்க்கத்திலே இல்லாத ஒன்றை, குர்ஆன் ஹதீஸுடைய அடிப்படையில் வராத ஒன்றை யாராவது புதிதாக உருவாக்கினால் ஃபஹுவ ரத்துன், அது தட்டப்படும் என்று சொன்னார்கள். எனவே அந்த அடிப்படையிலே நோன்பு பிடிப்பதாக இருந்தாலும் சரி, இரவையிலே நின்று வணங்குவதாக இருந்தாலும் சரி, யாசின் சூறாக்களை ஓதி குறிப்பிட்ட துவாக்களை கேட்பதாக இருந்தாலும் சரி, இது எதுவுமே நபிகளாருடைய வழிமுறையில் வரவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் அன்றைய இரவையிலே என்ன செய்வார்கள், பராஅத் ரொட்டி என்ற ஒரு வகையை சுடுவார்.
அப்படி ஒரு உணவை தயார் செய்து அன்றைய இரவையில் அன்னதானம் செய்யக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, உணவளிப்பது என்பதும் சுவனவாசிகளுக்குரிய பண்பு என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான். உணவளிப்பதையும் இஸ்லாம் ஒரு வணக்கமாக சொல்லுகின்றது. அந்த வணக்கத்தை உங்களுக்கு விரும்பிய நேரத்தில், உங்களுக்கு வசதி உள்ள நேரத்தில் அதை செய்யலாம், தவறு கிடையாது. உங்களுக்கு வசதி உள்ள நேரத்திலே 10 ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கலாம், தவறு கிடையாது. ஆனா பிரச்சனை என்னவென்றால், ஒரு நாளை குறிப்பிட்டு இந்த நாளையில் இப்படி ஒரு வணக்கத்தை செய்வது சிறப்பு இருக்கிறது என்று செய்வது இருக்கிறது அல்லவா, இது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் ஒரு வணக்கத்தை உருவாக்கிய குற்றத்துக்கு எங்களை ஆளாக்கிவிடும். எனவே நீங்கள் விரும்பிய நாளையில் விரும்பிய மாதிரி ரொட்டி சுட்டு சாப்பிட்டுக் கொள்ளலாம், தவறு கிடையாது. நீங்கள் வளமையாக இரவையில் ரொட்டி சாப்பிடுபவர்களா, அந்த அடிப்படையில் இந்த மாதத்திலே நீங்கள் ரொட்டி சுட்டு சாப்பிட்டால் தவறு கிடையாது. இந்த நாளை மாத்திரம் குறிப்பிட்டு நீங்கள் இரவையிலே ரொட்டி சுட்டு அன்னதானம் கொடுக்கிற ஒரு முறை நபிகளாருடைய காலத்திலே இருக்கவில்லை. ஏன்? ரொட்டி சாப்பிடுவது நபிகளாருடைய உணவாக இருந்தும் கூட இப்படி ஒரு நடைமுறையை நபிகளார் காட்டித் தரவில்லை. அப்படி இருக்கிற பொழுது நாங்களாக நல்லது என்று கருதி அந்த இரவையில் அப்படி ஒரு முறையை செய்வதும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் புதிதாக ஒன்றை புகுத்திய குற்றம் எங்களுக்கு வரும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த அடிப்படைகளை புரிந்து கொண்டு நாங்கள் மிக கவனமாக இந்த shahbaan மாதத்தின் சிறப்பை விளங்கிக் கொண்டு, நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லி இருக்கிறேன், shahbaan மாதத்தில் நோன்பு பிடிக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் shahbaan மாதத்தின் 15வது நாளை குறிப்பிட்டு பராத் என்ற ஒரு நோன்பை பிடிப்பதோ, அல்லது யாசின் ஓதுவதோ, அல்லது இரவையில் நின்று வணங்குவதோ, அல்லது ரொட்டி போன்றவைகளை சுட்டு அன்னதானம் கொடுப்பதோ நபி வழிகளில் இல்லாத மார்க்கத்தில் புதிதாக புகுத்தப்பட்ட ஒரு பித்அத்தான ஒரு அனாச்சாரமான ஒரு செயல் என்பதை நாங்கள் உள்ளத்திலே ஆழமாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை அல் குர்ஆன். நபிகளார் நடைமுறைகளில் சிறந்தது நபிகளாருடைய நடைமுறை. இந்த இரண்டுக்கும் அப்பால் சென்று மார்க்கத்திலே மிக கெட்டது என்ன தெரியுமா? புதிதாக உருவாக்கப்பட்டது என்று சொன்னார். புதிதாக உருவாக்கப்பட்ட அனைத்தும் பித்அத் என்று சொன்னார். பித்அத்துக்கள் அனைத்தும் வழிகேடு என்று சொன்னார். இது முஸ்லிமிலே வரக்கூடிய, நசாயிலே வரக்கூடிய ஹதீஸை பார்த்தால் வழிகேடுகள் அனைத்தும் நரகத்துக்கு இட்டுச் செல்லும் என்று சொன்னார். எனவே இந்த நாங்கள் நல்லதைத்தானே செய்கிறோம் என்று அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் புதிய ஒரு வணக்கத்தை செய்வது லேசான காரியம் அல்ல. அது எங்களை பித்அத்தை செய்தவர்களாக ஆக்கி, அதனூடாக வழிகட்டவர்களாக ஆக்கி மறுமையில் நரகத்துக்கு இட்டுச் செல்லுகின்ற மிக மோசமான ஒரு வேலை என்பதை புரிந்து கொண்டு இந்த ஷஅபான் மாதத்தை முன்னிட்டு நாங்கள் செய்யக்கூடிய இந்த விடயங்களில் மிக கவனமாகவும் மிக எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதை உள்ளத்திலே நாங்கள் ஆழமாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அடுத்ததாக மிக முக்கியமான கொள்கையோடு சம்பந்தப்பட்ட ஒரு அடிப்படை விடயம் இருக்கிறது. என்னவென்றால், இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்துக்கு ஒரு சிந்தனை இருக்கிறது, ஷஅபான் மாதத்திலே தான் லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கிறது, ஷஅபான் மாதத்துடைய அந்த 15வது இரவையிலே தான் அல் குர்ஆன் இறக்கப்பட்டதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, குர்ஆன் ஹதீஸை நாங்கள் ஆய்வு செய்து பார்த்தால் அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகிறான் என்றால், இந்த அல் குர்ஆனிலே சூரத்து துகானிலே அல்லாஹ் சொல்லுகிற பொழுது இப்படி சொல்லி காட்டுகிறான், ஹாமீம் வல் கிதாபில் முபீன், தெளிவான வேதத்தின் மீது சத்தியமாக, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகா, பரக்கத்து செய்யப்பட்ட ஒரு இரவையில் இந்த அல் குர்ஆனை நாங்கள் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே இந்த பரக்கத்து செய்யப்பட்ட இரவு என்றால் எது என்றால் பராஅத்துடைய இரவு என்று நிறைய முஸ்லிம்கள் விளங்கி வைத்திருக்கிறார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் அல் குர்ஆனிலே ஒரு இடத்திலே பொதுவாக பரக்கத்து செய்யப்பட்ட இரவு என்று சொல்லுகின்றான். அது எந்த இரவு என்று குர்ஆனிலோ ஹதீஸிலோ வந்திருந்தால் அதைத்தான் நாங்கள் விளக்கமாக எடுக்க வேண்டுமே தவிர நாங்களாக நினைத்த ஒன்றை விளக்கமாக கொடுக்க முடியாது. எனவே குர்ஆனையும் ஹதீஸையும் நாங்கள் ஆய்வு செய்து பார்த்தால் இந்த பரக்கத்து செய்யப்பட்ட இரவு எது என்பதை புரிந்து கொள்ளலாம். இந்த சூரத்து துகானிலே அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகின்றான் ஆரம்ப வசனங்களில், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தி முபாரகா, பரக்கத்து செய்யப்பட்ட ஒரு இரவையிலே இறக்கி வைத்தோம் என்று இங்கே அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே நேரத்தில் சூரத்துல் கதிர், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர், நாங்கள் இந்த அல் குர்ஆனை கதிருடைய இரவில் லைலத்துல் கதிரிலே இறக்கி வைத்தோம் என்று சொல்லுகின்றான். எனவே இங்கே பொதுவாக பரக்கத்து செய்யப்பட்ட இரவு என்று வருகிறது, அங்கே லைலத்துல் சூரத்துல் கதிர் என்ற அத்தியாயத்தில் கதிருடைய இரவிலே இறக்கி வைத்தோம் என்று வருகிறது. சூரத்துல் பக்ராவுக்கு நாங்கள் சென்றால் அங்கே அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகின்றான், 185வது வசனம், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமதான் மாதம் இருக்கிறது அல்லவா, அதிலே தான் நாங்கள் அல் குர்ஆனை இறக்கி வைத்தோம். எனவே ரமதான் மாதத்திலே அல் குர்ஆனை இறக்கி வைத்தோம் என்றால் அந்த ரமதான் மாதத்துக்குள் தான் பரக்கத்து செய்யப்பட்ட இரவு இருக்க வேண்டும், அந்த ரமதான் மாதத்துக்குள் தான் கதருடைய இரவு இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் குர்ஆனை வைத்து நாங்கள் புரிந்து கொள்ளுகின்றோம். எனவே பரக்கத்து செய்யப்பட்ட இரவு என்றால் ஷஅபான் மாதத்திலே வருகின்ற பராஅத்துடைய இரவு அல்ல என்பதை முஸ்லிம் சமூகம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது ரமதான் மாதத்திலே வருகின்ற இரவு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நாங்கள் ஹதீசுகளை புரட்டினால் புகாரி முஸ்லிமிலே ரமதானுடைய பாடத்தை எடுத்து வாசியுங்கள். அங்கே நாங்கள் பார்க்கிறோம், நபிகளார் சொல்லுகின்றார்கள், நீங்கள் லைலத்துல் கதிரை, நீங்கள் கதருடைய இரவை நீங்கள் ரமதான் மாதத்தின் கடைசி பத்தில் ஒற்றைப்படை இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். நபிகளார் எப்படி சொல்கிறார்கள்? கதிருடைய இரவை ரமதான் மாதத்தின் கடைசி பத்திலே ஒற்றைப்படை இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். இது புகாரி முஸ்லிம் எல்லா ஹதீஸ் கிதாபுகளிலும் பார்க்க முடிகிறது. எனவே குர்ஆன் சொல்கிறது பரக்கத்து செய்யப்பட்ட இரவையில் அல் குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டதாக. அதையே இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான் கதிருடைய இரவில் இறக்கி வைக்கப்பட்டதாக.
சூரத்துல் பக்ராவிலே சொல்லுகின்றான், ரமதான் மாதத்தில் இறக்கப்பட்டதாக சொல்லுகின்றான். எனவே இந்த இரவுகள் ரமதான் மாதத்திலே இருக்கின்றது. ரமதான் மாதத்தில் எந்த பகுதியிலே இருக்கிறது என்று ஹதீசுகளிலே நாங்கள் தேடி பார்த்தால் நபிகளார் சொல்லுகின்றார்கள், ரமதான் மாதத்தின் கடைசி பத்தில், அதுவும் ஒற்றைப்படை இரவுகளில் அதை தேடிக்கொள்ளுங்கள் என்ற செய்தியை நபிகளார் சொல்லுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஈமானிய உறவுகளே, நாங்கள் குர்ஆனையும் நபிகளாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை நேசிப்பவர்களாக இருந்தால் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் அல் குர்ஆன் எப்பொழுது இறக்கப்பட்டது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ரமலானுடைய மாதத்தில் கதிருடைய இரவையில் இறக்கப்படுகிறது. அதுதான் பரக்கத்து செய்யப்பட்ட இரவு. அது நபிகளார் எங்கே இருக்கிறது என்று சொல்கிறார்கள்? ரமதான் மாதத்தின் கடைசி பத்தின் ஒற்றைப்படை இரவுகளிலே இருக்கிறது என்று சொல்லுகின்றார். எனவே இந்த அடிப்படைகளை விளங்கிக் கொண்டு யாராவது ஒரு முஸ்லிம் லைலத்துல் கத்ர் என்பது ஷஅபான் மாதத்திலே இருக்கிறது என்று விளங்கி வைத்தால் அது குர்ஆன் ஹதீஸுக்கு முரணான ஒரு அடிப்படை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்தினால் கையிலே ஏந்தப்பட்டிருக்கின்ற, பள்ளிகளில் வாசிக்கப்படுகின்ற தலீம் தொகுப்பு என்று சொல்லுகின்றோம். அதிலே கூட என்ன எழுதி வைத்திருக்கிறார்கள்? இப்னு அரபி என்பவர் ஷஅபானுடைய மாதத்திலே லைலத்துல் கத்ரை பார்த்ததாக எழுதி வைத்திருக்கிறார். இது குர்ஆனுக்கும் நபிகளாருடைய வாழ்க்கை வழிமுறைக்கும் நேரடி முரண்படுகின்ற ஒரு செய்தி. முஸ்லிம் சமூகம் சிந்திக்கவில்லை. அதைத்தான் அடிப்படையாக வைத்துக் கொண்டு லைலத்துல் கத்ர் என்பது ஷஅபான் மாதத்தில் இருக்கிறது என்று விளங்கி வைத்திருக்கிறார். எனவே அப்படி ஒரு கருத்து முஸ்லிம் சமூகத்தில் இருக்கிறது. அதுவும் இஸ்லாத்தின் அடிப்படைகளுக்கு முரணான ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஷஅபான் மாதத்தின் இந்த 15வது இரவு பராஅத்துடைய இரவை முஸ்லிம் சமூகம் மிகவும் தூக்கி பிடிப்பதற்கு இன்னொரு ஹதீஸை எடுத்துச் சொல்வார்கள். என்னவென்றால் நபிகளார் சொன்னார்களாம், எப்படி இந்த ஷஅபான் மாதத்தின் நடு இரவு அந்த 15வது இரவு வந்துவிட்டால் அல்லாஹ் இறங்குகின்றானாம். இறங்கி அந்த ஒரு கணம் என்ற கிளையார்களுடைய, அந்த பனு கலப் என்ற கிளையார்களுடைய ஆட்டு மந்தைகளுக்கு எவ்வளவு முடிகள் இருக்குமோ அது போன்ற அளவுக்கு மனிதர்களுக்கு மன்னிப்பளிக்கப்படுகிறது என்ற ஒரு ஹதீஸையும் எடுத்துச் சொல்வார்கள். இந்த ஹதீஸும் மிகவும் பலவீனமான ஒரு ஹதீஸ் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, மாதங்கள் என்பது 12 என்பதை அல்லாஹ் நிர்ணயித்து வைத்திருக்கின்றான். அந்த 12 மாதங்களிலே ஒரு மாதத்தை சிறந்தது என்று நாங்கள் சொல்வதாக இருந்தால் அதை அல்லாஹ் சொல்லித்தர வேண்டும், அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித்தர வேண்டும். நாங்களாக முடிவு செய்து இந்த மாதம் சிறந்தது அந்த மாதம் சிறந்தது என்று முடிவெடுக்க முடியாது. அந்த அடிப்படையில் குர்ஆன் ஹதீஸை நாங்கள் தேடி பார்த்தால் 4 மாதங்கள் சிறந்த மாதம் என்பதை பார்க்க முடிகிறது. இந்த ஷஅபானுடைய மாதத்தை பற்றி சிறந்த மாதம் என்று ஏதாவது வந்திருக்கிறதா என்று பார்த்தால் எந்த ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளும் வரவில்லை. ஒரு சில பலவீனமான ஹதீசுகளை சொல்வார்கள். எப்படி நாங்கள் பார்க்க முடியும்? எல்லா பள்ளிகளிலும் பிரார்த்தனை செய்கிற பொழுது இப்படி ஒரு பிரார்த்தனை செய்வார்: அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ shahbaan வ பல்லிக்னா ரமலான், யா அல்லாஹ் எங்களுக்கு ரஜபு மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் பரக்கத்து செய்துவிடு, எங்களுக்கு ரமலானை அடைகின்ற பாக்கியத்தை தந்துவிடு என்ற ஒரு பிரார்த்தனையை நபிகளார் சொன்னதாக சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அப்படி ஒரு ஹதீஸ் வருகிறது. அதுவும் பலவீனமான ஹதீஸ் என்பதை நாங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே ஷஅபான் மாதத்தை நபிகளார் அப்படி பிரார்த்தனை செய்து கௌரவப்படுத்தியதற்கு எந்த ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளும் இல்லை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் சொல்வார்கள், எப்படி என்றால் ரஜபு ஷஹ்ருல்லா, ரஜபு என்பது அல்லாஹ்வுடைய மாதம், வ ஷஅபானு ஷஹ்ரி, ஷஅபான் என்பது என்னுடைய மாதம், வ ரமதானு ஷஹ்ரு உம்மதி, ரமதான் என்பது என்னுடைய உம்மத்தின் மாதம் என்ற ஹதீஸை சொல்வார்கள். அதுவும் பலவீனமான இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த செய்திகள் எல்லாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி, ஷாஃபி மதுஹபை சார்ந்த மிக முக்கியமான ஒரு அறிஞர், புகாரி என்ற ஹதீஸ் கிரந்தத்துக்கு விளக்கம் எழுதிய அறிஞர், அந்த அல் ஹாஃபில் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி அவர்களே இந்த ஹதீசுகள் எல்லாம் பலவீனமானது, இட்டுக்கட்டப்பட்டது, மிகவும் பலவீனமானது என்ற தீர்ப்பை கொடுத்து வைத்திருக்கிற ஒரு நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஷஅபான் மாதத்துக்கு இஸ்லாம் சொன்ன சிறப்பு என்னவென்றால் நபிகளார் அதிகமாக நோன்பு பிடித்த ஒரு மாதம். எந்த அளவுக்கு பிடித்தார்கள்? முழுக்கவுமே பிடித்தார்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அதிகமாக பிடித்த ஒரு மாதம். அதுதான் இந்த ஷஅபான் மாதத்துக்குள் ஒரு சிறப்பு என்பதை விளங்கிக் கொண்டு அதிலே அதிகரித்து வைக்கப்பட்டிருக்கின்ற பித்அத்தான நோன்பு, யாசின் ஓதுவது, அதே போன்று இரவு நேரங்களில் நின்று வணங்குவது, இது போன்ற பித்அத்தான காரியங்களை விளங்கி அவைகளை விட்டொதுங்கி வாழ்வதோடு, குர்ஆன் என்பது லைலத்துல் கத்ர் இறங்கியது, அந்த லைலத்துல் கத்ர் ஷஅபான் மாதத்தில் இருக்கிறது என்ற குர்ஆன் ஹதீஸுக்கு முரணான ஒரு கொள்கையை முஸ்லிம் சமூகம் விளங்கி வைத்திருந்தால் அவைகளையும் விட்டொதுங்கி குர்ஆன் ஹதீஸுடைய நிழலில் வாழ்ந்து அதே அடிப்படையில் மரணிக்க நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இல்லை என்றால் என்ன நடக்கப் போகிறது? கடைசியாக இந்த ஹதீஸை சொல்லி நான் முடித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், மறுமை நாளையிலே அல்லாஹ் எனக்கு ஒரு நீர் தடாகத்தை தருவான். இன்னா அஅதைனா கல் கௌசர், நபியே உங்களுக்கு நாங்கள் கௌசர் என்ற நீர் தடாகத்தை தந்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா. மறுமை நாளையிலே தலையுச்சியில் சூரியன் இருந்து காலுக்கு கீழால் வியர்வை இருக்கிற பொழுது அந்த படுபயங்கரமான நிலையிலே மனிதர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? தண்ணீர் தேடி ஓடுவார்கள். அந்த நேரத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கௌசர் நீர் தடாகத்துக்கு பக்கத்தில் இருந்து கொண்டு தன்னுடைய உம்மத்தவர்களுக்கெல்லாம் நீர் ஊட்டி கொண்டிருப்பார்களாம். நபிகளார் சொல்லுகின்றார்கள், அந்த நீர் தடாகத்திலிருந்து ஒரு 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 மிடல் தண்ணீர் குடித்து விட்டால் அதற்கு பிறகு அவருக்கு தாகமே வராது என்று சொல்லுகின்ற அளவுக்கு நபிகளார் அந்த தண்ணீரின் சிறப்பை பற்றி சொன்னார்கள். அப்படி நபிகளார் தன்னுடைய உம்மத்தவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு சாரார் வருவார்களாம். அவர்களுக்கும் நபிகளாருக்கும் இடையில் அப்படியே ஒரு திரை போடப்படுமாம். அந்த நேரத்தில் நபிகளார் சொல்வார்களாம், என்னுடைய தோழர்கள், என்னுடைய தோழர்கள், எனக்கு தெரிந்தவர்கள் தெரிந்தவர்கள், ஏன் அவர்களை தடுக்கிறீர்கள் என்று கேட்கிற பொழுதோ நபிகளாரை பார்த்து சொல்லப்படுமாம், நபியே நீங்கள் மரணித்த பிறகு உங்களுடைய மார்க்கத்திலே இவர்கள் எவ்வளவு மாற்றம் செய்தார்கள், எவ்வளவு கூட்டினார்கள், குறைத்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியாத நபியை என்று சொல்கிற பொழுது நபிகளார் என்ன சொல்வார்கள் தெரியுமா?
செய்து மார்க்கத்தை.
அல்லாஹ்வுடைய குறைவுகள் செய்து மார்க்கத்தை மாற்றியவர்களை பார்த்து நபிகளார் சொல்வார்களாம், சுஹ்கன் சுஹ்கன் லிமன் பத்தல தீனி, என்னுடைய மார்க்கத்தை மாற்றியவர்களே தூரப் போய் விடுங்கள், தூரப் போய் விடுங்கள் என்று நபிகளார் விரட்டுவார்களாம். எனவே அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை எனக்கும் உங்களுக்கும் வந்துவிடக் கூடாது என்றால் நபிகளார் என்ன வணக்கங்களை செய்தார்களோ, அந்த வணக்கங்களை எப்படி செய்தார்களோ அது போன்றுதான் நாங்களும் செய்ய வேண்டுமே தவிர நல்லதுதானே நல்லதுதானே செய்தால் தவறா என்ற கேள்விகளை எழுப்பிக் கொண்டு நாங்களாக நல்லது என்று நினைத்ததையெல்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே கூட்டி செய்து நாங்கள் குற்றவாளிகளாக மாறி மறுமையில் கை சேதப்படக்கூடிய ஒரு நிலை வந்துவிடக் கூடாது என்பதை உள்ளத்திலே ஆழமாக நிறுத்திக் கொண்டு நானும் நீங்களும் இந்த ஷஅபான் மாதத்தை எப்படி நபிகளார் நோன்பு அதிகமான நோன்புகளை பிடித்து வரவேற்றார்களோ அதுபோன்று நாங்கள் என்ன செய்யலாம், வரவேற்கலாம். அதற்கு மாறாக 15வது நாளை குறிப்பிட்டு ஷஅபான் என்ற ஒரு நோன்பை பிடித்து அந்த மகரிபுடைய நேரத்தில் 3 யாசீன்களை ஓதி குறிப்பிட்ட துவாக்களை ஓதி இரவு நேரத்தில் நின்று வணங்குகின்ற நபி வழியில் இல்லாத இந்த வணக்கங்களை செய்து குற்றவாளிகளாக மாறிவிடாமல் நபி வழியை பின்பற்றி வணக்க வழிபாடுகளை செய்து இந்த உலகத்தில் உண்மையான முஸ்லிம்களாக வாழ்ந்து உண்மையான முஸ்லிம்களாக மரணிக்க முயற்சி செய்வோம். வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் எல்லா ஈமானிய உறவுகளுக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள வேண்டும். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.